Dahaad ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அமேசான் பிரைமில் இந்த ஒரு வெப்சீரிஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு web series Hindi web series Tamil டப்பிங்கோட இருக்குது. எட்டு எபிசோடு இருக்குது. எட்டு எபிசோடுமே பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு பக்கத்தில் வந்து யார் அந்த சீரியல் கில்லர் அப்படி தான் நமக்கு ஒரு பக்கத்தில் தோணுச்சு. இந்த எட்டு எபிசோடோட கதையை பார்த்தா இந்த வெப்சீரிஸ்ல வந்து நம்ம சோனாக்ஷி அவங்க தான் இந்த வெப்சீரிஸோட ஒரு ஹீரோயினியாகவும் ஒரு பக்கத்தில் போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருப்பாங்க. தாழ்த்தப்பட்ட ஜாதினால ஒரு போலீஸில் வந்து எப்படி இவளா அப்படின்னு சொல்லிவிட்டு ரொம்ப மட்டமான முறையில் அங்கே வந்து தீண்டாமை ஒரு பக்கத்தில் வந்து மத ரீதியான ஒரு பக்கத்தில் ஜாதி ரீதியான தீண்டாமை நம்ம ஹீரோயினி மேலே ஒரு பக்கத்தில் இருக்குது. ஆனால் நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் வந்து நல்லா ஒரு பக்கத்தில் வந்து நல்லா ஒரு சின்சியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒருத்தன் வாரான் எப்படின்னா என் தங்கச்சி ஒரு பக்கத்தில் காணா, இது எப்படியாச்சும் நீங்கள் தேடி பிடிச்சி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஸோ அவன் வந்து சொல்லும்போது ஒரு பக்கத்தில் வந்து போலீஸ் அதிகாரி வந்து இதெல்லாம் ஒரு பக்கத்தில் விசாரித்து அந்த ஒரு பொண்ணு வேற ஒருத்தனோட போயிட்டா, ரெண்டு பேரும் மேஜர், அதனால ஓடுனதுனால இந்த ஒரு இந்த ஒரு கேஸை வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு பக்கத்தில் சொல்கிறாங்க. நம்ம தங்கச்சி வந்து நம்ம வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் என்ன பண்றான்னா இவனோட தங்கச்சி வந்து ஒரு பக்கத்தில் இந்து அவ கூட்டிட்டு ஓடினா வந்து ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே ஒரு மத ரீதியான பிரச்சனை ஒரு பக்கத்தில் உண்டாக்கி அங்கேயே எப்படி சொல்லி மேல இருக்கிற இடத்துல இருந்து அதை ப்ரெஷர் போட்டு இந்த ஒரு கேஸை நீ எப்படியாச்சும் முடிச்சு விடுங்க, மத மத ரீதியான ஒரு பக்கத்தில் பிரச்சனையை வந்து நம்ம ஹீரோனிக்கு ஒரு பக்கத்தில் அந்த ஒரு கேஸ் ஒன்று போகுது. நம்ம காந்தார படத்தில் ஹீரோவாக நடிச்சா நம்ம குல்சன் வில்லனா நடிச்சிருப்பாப்புல. அவர் வந்து ஒரு பெரிய ஒரு உயர் அதிகாரியாக போலீஸ் அதிகாரியாக ஒரு பக்கத்தில் நடிச்சிருப்பாப்புல. அவரும் நம்ம சோனாக்ஷி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பக்கத்துல இருந்து வந்து இந்த கேஸில் வந்து இன்வால்வ் ஆகிறாங்க. இன்வால்வ் ஆகும்போது ஒரு பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. விசாரிக்க போகும்போது இந்த அந்த பொண்ணு அந்த ஒரு பொண்ணு காணாம போய் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு இதை வந்து ரொம்ப அலட்சியமாக ஒரு பக்கத்தில் வந்து இந்த கேஸை விசாரிக்க போகிறாங்க. விசாரிக்க போகும்போது அந்த ஓடி போன பொண்ணு வந்து இந்து பையனோட தான் ஓடி இருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கத்தில் விசாரணை தெரிய போகுது. அப்போ எதுக்கு இவன் மாற்றி சொன்னா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கத்தில் வந்து நம்ம அந்த ஓடி பொண்ணோட அண்ணன் ஒரு பக்கத்தில் வந்து விசாரிக்கும் போது வந்து அப்போ தான் நீ கேஸை வேகமாக முடிப்பியே அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்லிட்டு அந்த அப்படி சொல்லி அந்த ஓடி பொண்ணோட அண்ணன் வந்து ஒரு பக்கத்தில் வந்து சொல்கிறான். ஹீரோயினி ஒரு பக்கத்தில் வந்து அந்த ஒரு பொண்ணு இப்போ எங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் விசாரிக்க போகும்போது இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. இன்னொரு இடத்துக்கு போகும்போது தெரிய வருது அங்கேயும் இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பொண்ணு வந்து காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி அடுக்கடுக்கா ஒரு பிரச்சனைக்குள்ள போறாங்க. கிட்டத்தட்ட எட்டு பெண்களும் இதே மாதிரி ஓடி போய் காணாம போயிருக்காங்க அப்படின்னு ஒரு பார்த்து தெரிய வருது. தெரிஞ்சது அப்புறம் இந்த கேஸை தோண்ட தோண்ட அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. எப்படின்னா அந்த ஓடி போன பொண்ணு ஃபுல்லா வீட்டில் இருக்கிற பணம் நகையெல்லாம் எடுத்துட்டு தான் ஓடி இருக்காங்க. ஓடி போய் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்க. இறந்த பெண்களுக்குலாம் ஒரே பேட்டர்ன்ல இறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி முகத்துல பழைய கேஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கேஸை ஃபுல்லாக எடுக்கிறாங்க. அதே பேட்டர்ன்ல கிட்டத்தட்ட பதினாறு பெண்கள் இறந்துருக்காங்க. இது சரி, இதெல்லாம் அந்த ஓடி போனவன் வந்து ஒரே ஒரு ஆளு, ஆனா பேரை மாத்தி மாத்தி எல்லாத்தையும் வந்து காதல் வலையில சிக்க வச்சு கல்யாணம் பண்றேன்னு பேர்ல எல்லாத்தையும் கொன்றுருக்கான் அப்படின்னு ஒரு பக்கத்துல தெரிய வருது. ஆனா ஓடி போன பெண்கள் எல்லாமே ஒரு பக்கத்துல வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு பக்கத்துல தெரிய வருது. அந்த தற்கொலை பண்ணிய பெண்கள் ஃபுல்லாக பாத்ரூம்ல ஒரே பேட்டர்ன்ல வந்து இறந்துருக்காங்க. அது எப்படின்னா ஒரு மாத்திரையை முழுங்கி சைனட்னு சொல்லக்கூடிய ஒரு விஷ ஒரு விஷ மருந்தை வந்து சாப்பிட்டு இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெரிய வருது. ஸோ அதுக்கடுத்து இந்த கொலைகள்லாம் பண்றது யாரு, ஒரே பேட்டர்ன்ல கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக ஒருத்தன் கொண்டுக்கிட்டு இருக்கான். அவனை அவனை யார் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்க போகும்போது அது வந்து ஏகப்பட்ட திருப்பங்கள் ஒவ்வொரு ஆளாக தேடி இவன் கொலைகாரன் அப்படின்னு ஒரு பக்கத்தில் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு அந்த சீரியல் கில்லர் வந்து தெளிவாக அந்த கொலையெல்லாம் பண்ணிக்கிட்டே போவான். நம்ம போலீஸ் அதிகாரி ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப இந்த ஒரு பிரச்சனை மேற்கொண்டு மேற்கொண்டு ஒரு பக்கத்தில் ரொம்ப ஒரு டிப்ரெஷனான அளவுக்கு அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும். போயிட்டு இருக்கும்போது இந்த கொலைகள் வந்து கொலை செய்யப்பட்ட எல்லா பெண்களும் கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி உடலுறவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம இறந்த பெண்கள் மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது இந்த ஒரு ரிப்போர்ட் ஒன்று வருது. அதுக்கப்புறம் கொலைகள்லாம் யார் பண்ணா எவர் பண்ணாலும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ஒரு பக்கத்தில் விசாரிச்சுட்டு போகிற விஷயம்லாம் பார்க்கறதுக்கு கண்டுபிடிக்க போகும்போது தாங்க தெரிய வருது, கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது பெண்களை வந்து அவன் வந்து கொன்றிருப்பான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் ஒரு பக்கத்தில் வந்து இவன் தான் கொலையாளி அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயின் ஒரு பக்கத்து நம்ம குல்ஷன் ஒரு பக்கத்தில் வந்து தேடி போகும்போது நம்ம சி அந்த எப்படி சொல்ல நம்ம சீரியல் கில்லர் ஒரு பக்கத்தில் தப்பிச்சு போகிற விஷயம் எப்படா சீக்கிரத்தில் பிடிச்சி சீக்கிரம் கொல்லுங்கடா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா சீரியல் கில்லர் ஒரு பக்கத்தில் வந்து தோணி தோணுன்னு எப்படின்னா போலீஸ் அதிகாரி ஒரு பக்கத்தில் தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதோட இந்த இதுக்கு மேலே யாரையும் நம்ம கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு இருப்பான்னு பார்த்தா மறுபடியும் மேற்கொண்டு எல்லா புள்ளிகளும் கரெக்ட் பண்ணி மறுபடியும் எல்லா கிட்டத்தட்ட எல்லாத்தையும் ஒரு ஒரு மோசமான முறையில் மறுபடியும் கொல்லக்கூடிய விஷயம்லாம் பார்க்கும்போது இது யாரா அந்த ஒரு மனுஷன் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி நம்ம ஹீரோயினை தாங்க சொல்லணும். ஏன்னா சரி கீழ் ஜாதி அதுலேருந்து அவ்வளோ எப்படி சொல்கிறது போகிற இடம்லாம் அவ்வளோ ஒதுக்குறது வைக்கிறது அவ்வளோ ஸ்டேஷன்லேயே ஒரு போலீஸ் அதிகாரியாக ஒரு கான்ஸ்டபிள் ஒருத்தன் வந்து இருப்பான். அவன் வந்து எப்படி சொல்ல அவன் உயர் ஜாதி, நம்ம ஹீரோயினி ஒரு பக்கத்தில் கீழ் ஜாதியாக இருக்கிறதுனால நம்ம ஹீரோயின் ஒரு பக்கத்தில் ஒரு ரூமுக்குள்ளே வந்தால் அவன் வந்து எப்படி சொல்ற ஊதுவத்தியை பற்ற வச்சு நம்ம ஹீரோயினி இருக்கக்கூடிய இடத்துக்குலாம் ஊதுவத்தியை காமிக்கிற சீன்லாம் பார்க்கும்போது அங்கேயும் இப்படி ஜாதி ரீதியான மத ரீதியான பிரச்சனைலாம் இருக்கிற மாதிரி சீன்லாம் காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது ரசிக்க முடியாத இருந்துச்சு. மற்றபடி நம்ம ஹீரோயினி ஆக்டிங் தாங்க சார் வேறு லெவல். அவ ஆக்டிங் தாங்க ஸ்டா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்க முடியாத இருந்துச்சு. இந்த சீரியல் கில்லர் யாருன்னு ரெண்டாவது எபிசோடில் சீரியல் கில்லர் யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக இதில் காமிச்சிருப்பானுங்க. அவர் யாருன்னா நம்ம விஜய் வர்மா, அவர் தான் இந்த சீரியல் கில்லராக நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங்கை பார்க்கணுமே சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளை வாழை புள்ள மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இந்த வெப்சீரிஸில் இவன் பேசுகிறத பார்க்கும்போது நமக்கு அப்படிதாங்க தெரிஞ்சுச்சு. கிட்டத்தட்ட ஒரே பேட்டர்னில் வந்து கொண்டிருக்க விஷயம்லாம் நம்ம எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீட்டாக எல்லாத்தையும் கொல்லக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஒரு கேரக்டரை பார்க்கும்போது. ரொம்ப ஒரு மோசமான ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாப்புல. அதுலேருந்து அவர் கேரக்டர் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம குல்ஷன் ஒரு போலீஸ் கேரக்டராக வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அவர் கேரக்டரை பார்க்கும்போது. அவர் குடும்பத்துல இருந்து ஏற்பட்ட பிரச்சனைலாம் வரும். அதெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது நீட்டாக அழகாக பொறுமையாக பொறுமையாக கையாளுவாப்புல. எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அது பொறுமையாக ஹேண்டில் பண்ணுற விஷயம்லாம் அவர்கிட்ட இருந்து சூப்பராக அழகாக காமிச்சிருப்பாங்க. இந்த வெப்சீரிஸ் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் உள்ள ஒரு வெப்சீரிஸ். அதனால் குழந்தைகளும் தயவு செய்து பார்க்க முடியாது. மற்றபடி இந்த வெப்சீரிஸ் அமேசான் பிரைமில் இருக்குது. முக்கியமாக தமிழ் டப்பிங்கோடு இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட எட்டு எபிசோடு இருக்குது. எட்டு எபிசோடுமே கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு மணி நேரமாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் எப்படி சொல்கிறது ரொம்ப வளவலன்னு கொலவலன்னு பேசுகிற மாதிரியே இதில் ஏகப்பட்ட சீன்லாம் இருக்குது. மித்தபடி இந்த ஒரு வெப்சீரிஸ் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் மித்தபடி இந்த சீரியல் கில்லர் கடைசியாக பிடிச்சி வேற லெவலில் சம்பவம் பண்ணுவான்னு பார்த்தா ஜெயிலுக்குள்ளே போட்டு அவ்வளோதான், இதோட வெப் சீரிஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ம மட்டாவை முடிச்சிருப்பானுங்க. அதை பார்க்கும்போது என்னப்பா இப்படி ஒரு உழைச்சி இவனை இவனை இப்படி ஜெயிலுக்குள்ளே போகிற ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கே இவ்வளோ நேரம் வெப் சீரிஸை பார்த்தா அப்படி தான் நமக்கே தோணுச்சு.